ரொம்ப நாள் முன்னாடி என்னோடய சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். Meeshoலையும் Flipkartலேயும் ரெண்டு மூணு திங்ஸ் வாங்கியிருந்தேன். அதோட ரேட் கூட நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருக்கிறேன். அதை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபோனு சார்ஜர் போடுறதுக்காக ஃபோன் ஹோல்டர் வாங்கியிருந்தோம். இது வந்து சுவிட்ச் பாக்ஸ் பக்கத்துலேயே ஸ்டிக் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம வாலில் ஸ்டிக் பண்ணிடலாம்.
இது இந்த சுவத்தில் ஒட்டும் போது ஒட்டவே இல்லை. டபுள் சைடு டேப் போட்டு நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ ஃப்ளக் பாயிண்ட் பக்கத்துலேயே நம்ம போட்டோம்னா நம்ம சார்ஜ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக இந்த ஹோல்டர் வாங்கியிருக்கோம்.
டிவி பக்கத்தில் இருக்கிற ஃப்ளக் பாயிண்ட்டுக்கிட்ட வச்சுட்டோம்னா நம்ம அங்கே வந்து ரிமோட்டெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் ஏசி ரிமோட்டு அந்த மாதிரி எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் வந்து நம்ம ஸ்பூனு, நைஃபு அந்த மாதிரி இதில் போட்டு வச்சுக்கலாம். ஃபோன் வந்து நம்ம சார்ஜர் போடும்போது ஏதோ டேபிள் மேலே அல்லது நம்ம ஃபோன் சார்ஜர் மேலேயே சில பேர் வந்து ஃபோனை வைக்கிறாங்க சார்ஜர் போட்டுட்டு. அந்த மாதிரி இருக்கும்போது ஃபோன் தவறி விழுகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. நாம் இந்த மாதிரி ஒரு ஹோல்டர் வாங்கி யூஸ் பண்ணும்போது சேஃபாக இருக்கும்.
ரெண்டாவது டிவி ரிமோட் ஆகட்டும், வண்டி சாவி, வீட்டு சாவி எல்லாம் கூட நம்ம எங்கேயாவது வச்சுருவோம். பெட்ரூமில், ஹாலில், கிச்சனில் நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டே போய் வச்சுருவோம். அதுக்கப்புறம் அதை மறந்துட்டு எங்கே வச்சேன்னு தெரியாமல் நாள் முழுக்க தேடுவோம். சில சமயங்களில் ரிமோட்டுமே தவறி விழும்போது உடஞ்சிரும். இப்போ அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நாம் இந்த ஃபோன் ஹோல்டரவே யூஸ் பண்ணிக்கலாம்.
கிச்சனில் நாம் இதை வந்து எடுத்துகிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒட்டிச்சு. ரொம்ப நான் பிடிச்சி இழுத்தா கூட இது வரல, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது.
டைல்ஸுங்கிறதுனால நல்லா க்ரிப்பாக ஸ்ட்ராங்காக ஒட்டியிருக்கு.
நம்ம அப்பப்போ கத்தி இந்த இதெல்லாம் எங்கேயாவது வச்சுட்டு இதையும் நம்ம தேடிட்டு இருப்போம். நம்ம கிச்சன் பக்கத்துலேயே இது நம்ம வச்சுட்டோம்னா நம்மளுக்கு இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைஃபு, சிஸ்ஸரு
இது எல்லாமே ஒரே ஹோல்டரில் போட்டுக்கலாம். ஆனால் சுவத்தில் மட்டும்தான் இது ஒட்டலை. அடுத்தது வந்து பித்தாளையில் தூபக்கரண்டி ஒன்று வாங்கியிருந்தேன். அந்த கைப்பிடி மட்டும்தான் மரத்தில் செஞ்சுருந்தாங்க.
நான் இன்றைக்கி இந்த அடுப்பு கறி சேர்க்காம இந்த கப் சாம்பிராணிலேயே நான் தூபம் போட போகிறேன். அதுக்கு ஒரு மண் விளக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கப் சாம்பிராணியை நம்ம பற்ற வச்சுட்டு இதில் வச்சுக்கலாம். நான் ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்னா, நான் அதில் ரொம்ப கறி பிடிச்சிருச்சுன்னா தொலைக்கிறதுக்கு நம்மளுக்கு சிரமமாக இருக்கும். ரொம்ப அழுத்தி நம்ம தொலைக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் இந்த கப் சாம்பிராணி வைக்கிறதுனால நான் இந்த மண் விளக்கு வச்சுருக்கேன். நம்ம அடுப்பு கறி யூஸ் பண்ணும்போது இதுக்குள்ளே வந்து ஒரு சின்னதாக நம்ம ஒரு கிண்ணம் மாதிரி சில்வர்லேயோ மண்ணுலேயோ கூட நம்ம வச்சுக்கலாம்.
இந்த சாம்பிராணி ஓரளவுக்கு வந்து உள்ளே எரிஞ்சிட்ருக்கு. இப்போ இதுலேயே கொஞ்சமாக நாம் சாம்பிராணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஆவி பிடிக்கிறது ஸ்டீமர் எடுத்திருக்கோம். இதில் வந்து இதுலேயே மெஷரிங் இருக்குது. நம்ம தண்ணி அளவுகள் வைக்கிறதுக்கு நம்ம மீடியமில் வச்சுக்கலாம்.
தண்ணி ரொம்ப அதிகமாக வச்சிட்டோம்னா ஸ்டீம் பிடிக்கும்போது முகத்துலேயே தண்ணி தெறிக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற யாருக்காவது சளி பிடிச்சிருச்சுன்னா
இந்த மாதிரி கேப்சூல் இருக்கும் மெடிக்கலில், ஈஸி பிரீத்துன்னு போட்டிருக்கு. இதை ஒன்றை கட் பண்ணி இதை உள்ளே சேர்த்துட்டு
ஆவி பிடிச்சோம்னா சளினால் வர மூக்கடைப்பு, தலைவலி இது எல்லாமே சரியாயிரும்.
ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கன்னா நம்ம டாக்டரோட அறிவுரையில் தான் நம்ம பண்ணணும். இல்லைன்னா ஹாஸ்பிட்டல்லையே நம்ம ஆவி பிடிச்சிக்கலாம்.
ஒரு பத்து வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் ஆவி பிடிக்கிறீங்கன்னா ரொம்ப தள்ளி வச்சு பிடிங்க. ஏன்னா அதிலிருந்து லைட்டாக தண்ணி தெறிக்கும்.
ரொம்ப மூக்கடைப்பாக இருக்குது, மூச்சே விட முடியல அப்படிங்கிறவங்க ரெண்டு கட் பண்ணி போட்டுக்கலாம்.
இந்த சின்னதாக இருந்ததில் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து இதில் ஃபிட் பண்ணிக்கலாம்.
இப்போ சுவிட்சு போட்டுக்கலாம். ஃப்ளக்கில் மாட்டிட்டு நம்ம சுவிட்சு போட்டதுமே ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு.
சளி பிடிச்சிருச்சுனாலும் இதை ஆவி பிடிச்சிக்கலாம். ஃபேஷியல் பண்ணும்போதும் ஃபேஸுக்கு வந்து ஆவி பிடிச்சிக்கலாம்.
இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன், இது சுடுது. அடுத்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் நம்ம அதே மாதிரி தான் பண்ணணும்.
ஃபிட் பண்ணணும். வீட்லேயே நம்ம ஃபேஸுக்கு இதை ஸ்டீம் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்து முகத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நான் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஆஃப் பண்ணதுக்கு பிறகு தான் இதை செட் பண்ணணும். இப்போ இதையை நாம் போட்டு நல்லா, இப்போ பெரியவங்களாக இருந்தோம்னா ஃபேஸ் நல்லா பெருசாக இருக்கும். அப்போ வந்து ஃபேஸ் நல்லா இதில் காமிச்சோம்னா ஸ்டீம் நல்லா பிடிக்க முடியும். இதுவே வந்து நம்ம ஹேருக்கு வந்து மசாஜ் பண்ணாலும் தலைக்கு வந்து நம்ம ஆவி பிடிச்சிக்கலாம். ஆனால் யாரோட ஹெல்ப் மூலியமாக தான் நம்ம இதை ஆவி பிடிக்க முடியும். இப்படி பிடிச்சிட்டு அவங்களுக்கு நம்ம தலைக்கெல்லாம் காமிச்சிக்கலாம். ஃபேஸுக்கு, நெக்குக்கு, இது எல்லாத்துக்குமே நம்ம ஃபேஸ் ஃபேஷியலுக்கு முன்னாடி ஆவி பிடிக்கணும்.
நாம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஃபேஸில் இருக்கிற அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகும்.
இந்த ஸ்டீமர் வந்து எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சின்ன சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கிறதுனால
மல்டி பர்பஸாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்க, கைக்கெல்லாம் கூட.
ஆவி பிடிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கார்டு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.